எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. Sai Ram. நம்ம நினச்சிட்ருக்கோம் நம்ம வாழ்க்கையில் முன்னேறவே முடியல, என்ன பண்ணுறது அடுத்தது அப்படின்னு. பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் அதே கொஸ்டின் மார்க்கு தான் இருக்குது. ஏன் உங்களால் முன்னேற முடியல? நீங்கள் செய்யக்கூடிய வேலையை அழகாக செய்கிறீங்க, ஆனால் கொஞ்சம் பொறுப்பின்மையாக இருக்குது, கொஞ்சம் அசால்ட்டுத்தனம் இருக்குது அதிகமாக. அதை மட்டும் நம்ம சரியாக செஞ்சிட்டோன்னா நம்ம வாழ்க்கை சூப்பராக இருக்கும். அது நம்மளுக்கு தெரியறதில்ல. யாராவது ஊக்குவிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். யார் நம்மளை தேடி வந்து ஊக்குவிக்க போகிறாங்க சொல்லுங்கள்? அவங்கவுங்க பொழப்பே அவங்கவுங்க பார்க்குறதுக்கு சரியாக இருக்குது. மற்றவங்கள ஊக்குவிக்கிறதுக்கு யாருக்கும் நேரமே இருக்காது. நேரம் இருக்காதுன்றதை விட மனம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளை விட இவன் நல்லபடியாக ஆயிடுவானோன்னு நினைப்பாங்க. கூட இருக்கிறவங்க இவன் பொழைச்சி போகட்டும், அதே மாதிரி நம்மளுக்கும் ஒரு உதவியாக இருக்கட்டும்னு தான் ஒருத்தங்க ஒருத்தங்களை கூட வேலைக்கு வச்சுப்பாங்க. ஆனால் இந்த வேலை செய்கிறவர் அவர்கிட்ட இருக்கிற எல்லா தொழில்நுட்பங்களையும் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் தனியாக வைக்கலான்னா அது அவங்களுக்கு இடையூறு செய்கிற மாதிரியே இந்த வேலை கொடுத்தவர் செய்வார். அதனால் பார்த்திங்கன்னா கலங்கவே கூடாது. நம்ம இன்னும் கொஞ்ச நாள் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட்டாக ஆதியிலேருந்து அந்த வரைக்கும் எல்லாமே ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்க மாதிரி நம்ம எல்லாத்தையும் கரெக்டாக வச்சுக்கிட்டோன்னா நம்ம தைரியமாக அவங்கள விட்டுட்டு வந்து அடுத்த கட்ட நோக்க நம்ம போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? அப்போ என்ன செய்யணும் என்ன பண்ணணும் அப்படின்றத ஒழுக்கமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த அறிவால் பல விஷயங்களை சாதிக்க முடியும். இன்றைய இளைஞர்கள் கையில் போதுமான காசு இருந்தால் பகுதியை வீட்டுக்கு கொடுத்துட்டு பகுதியை ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து தண்ணி தம்மு அது இதுன்னு சொல்லிட்டு என்டர்டைன்மெண்ட்டில் தன் வாழ்க்கையை நாசம் பண்ணிக்கிறாங்க. உனக்கு தேவை காசு, குடும்பத்துக்கு தேவை காசு இந்தான்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனால் அப்படி ஒரு நிலைமை என்றைக்கும் வந்துடக்கூடாது. யாருமே உங்ககிட்ட காசு வாங்குறதுக்காக உங்களை வளர்த்த கிடையாது. அப்படி நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அந்த எண்ணத்தை மாற்றுங்க. உங்களால் முடிஞ்சால் பாருங்கள், இல்லைன்னா போய்கிட்டே இருங்க. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு என்ன நிலைமையோ அதே தான் நாளைக்கு நீங்கள் என்ன நிலைமையில மற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறீங்களோ அதே நிலைமை தான் நாளைக்கு உங்களுக்கு வரும் அப்படின்றதையும் மறந்துடாதீங்க. நீங்களாம் உத்தமமானவங்கள். சாயப்பாவோட குழந்தைங்க எல்லாத்துக்கும் அந்த மாதிரி ஒரு குணம் இருக்கவே இருக்காது.
தாம் பெற்றவங்கள மறக்கக்கூடிய அந்த நன்றி கடன் கெட்டவர்களாக எந்த மனிதனும் இருக்கவே மாட்டான். இந்த ஒழுக்கங்கெட்ட, பண்பு கெட்ட பழக்க வழக்கங்களை மாற்ற முடியாத சில நபரால் மட்டும்தான் மற்றவங்கள குற்றம் சொல்ல மாதிரி பேச முடியும். அப்படியே சூழ்நிலைக்கு நீங்கள் ஆளாயிராதீங்க. பெற்றவங்கள மதிங்க. உங்களால் முடிஞ்சால் அவங்களுக்கு உண்டான தேவைகளை செய்யுங்க. முடிஞ்சான்றது வரைக்கும் நம்ம கிட்ட உண்டான விஷயத்தில் என்ன அவங்களுக்கு செய்ய முடியுமோ அதை நிறைவாக செஞ்சு கொடுங்க. அதுக்கு மீறி ஆசைப்படுற பெற்றோர்களை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நாம் நம்ம கடமையை மட்டும் கரெக்டாக செஞ்சுக்கிட்டா போதும். ஏன்னா பெற்றோர்களையும் குற்றம் சொல்ல முடியாது, மகன்களையும் குற்றம் சொல்ல முடியாது, மகள்களையும் குற்றம் சொல்ல முடியாது. அவரவர் ஆயிரம் யோசனை இருக்கும். ஆணுக்கு பெண் சரிநகர் சமானம்னு சொன்னாலுமே இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி ஆண்கள் தான் பெண்களை பார்த்துக்கிற, அம்மா அப்பாவை பார்த்துக்கிற மனுஷங்களாக இருக்காங்க. சூழ்நிலைகள் சந்தர்ப்பத்தோடு அமையிறத பொறுத்து தான் பெண்களும் அம்மா அப்பாவை பார்த்துக்கிற நிலைமையில தள்ளப்படுறாங்க. அதனால் யாருக்கும் யாரும் குறைஞ்சவங்களும் இல்லை, சளைச்சவங்களும் இல்லை. என்ன சொல்கிறேன்னா, எல்லாரும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நம்மளை பெற்றவங்கள நல்லபடியாக நம்ம பார்த்துக்கிறது நம்ம கடமை. இவ்வளோ சொல்கிற நானே எங்கள் அம்மாவை என்னால் பார்த்துக்க முடியல, எங்கள் அப்பாவை என்னால் பார்த்துக்க முடியல. ஏன்னா என்னுடைய சூழ்நிலை அந்த மாதிரி. எல்லாரும் சொல்லுவாங்க பொம்பளை பிள்ளைய பெற்றா பிள்ளைங்க நல்லா பார்த்துக்குன்னு. ஆனால் சத்தியமாக என்னால் பார்த்துக்க முடியல. நான் என் குடும்பத்தையே என்னால் பார்த்துக்க முடியாத அந்த சூழ்நிலை நான் எப்படி அவங்கள போய் பார்த்துக்க முடியும்? கடைசியாக எங்கள் அம்மா பார்த்த அந்த ஒரு கண் பார்வை என்னால் மறக்கவே முடியல. என்னால் டைம் கூட அதிகமாக பக்கத்தில் இருந்தாலும் பார்த்துக்கலாம், தூரத்தில் இருந்தால் எப்படி போய் வேறு ஊர் விட்டு வேறு போய் இருக்கலாம். ஒரு 10 நாளைக்கு இருக்கலாம், 20 நாளைக்கு இருக்கலாம். காலம் முழுக்க உடம்பு சரியில்லாதவங்களை கொண்டு வந்து வச்சுக்கக்கூடிய சூழ்நிலையில் இல்லாத போது ஒரு பொண்ணு என்ன செய்வா சொல்லுங்கள்? என்னோடய சூழ்நிலை அந்த மாதிரி தான் இருந்தது. கடவுள்கிட்ட எல்லாத்துக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டுட்டேன். இது அவரோட கர்மாவா என்னன்னு தெரியல. ஆனால் அவங்க வந்து நான் ஹாஸ்பிட்டலில் போய் நல்லபடியாக பார்த்துக்கிட்டேன். நம்ம ஒருத்தருங்களுடைய, அது யாராக இருந்தாலும் சரி, குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, பெற்றவங்களாக இருந்தாலும் சரி, நம்மளால் செய்ய முடிஞ்சதை நிறைவாக செஞ்சுக்கணும். அதே மாதிரி அந்த உதவியை வாங்குறவங்க என்ன நினைக்கணும்னா, எது வருதோ அதை உயர்வாக நினைக்கணும். எனக்கு அது இல்லை, இது இல்லை, இவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க, அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணமே எல்லாத்தோட மனசில் ஆணித்தரமாக பதிஞ்சிருக்கு பெரியவங்களுக்கெல்லாம். அந்த எண்ணங்களையெல்லாம் மாற்றணும். இப்போ இளைஞர்கள்லாம் கொஞ்சம் பழக்க வழக்கங்களை மாற்றாமல் ஒழுக்கமான பண்புடையவங்களாக இருந்தால் தான் அந்த அறிவு பெருகும். அறிவால் தான் நம்ம அடுத்த கட்டம் என்ன செய்ய முடியும்னு நினைக்கணும். இன்றைக்கி 5000 வாங்குறவன் நாளைக்கு 10,000 வாங்குற அளவுக்கு உழைப்பை காட்டணும். 10,000 50,000 ஆகும். 50,000 ஒரே அடியாகாது. 10,000 20,000 ஆயிரு, அப்புறம் 30,000, அப்புறம் 40,000, அப்புறம் 50 ஆகும். அது வரைக்கும் அந்த காலத்துக்கட்டத்தில் கொஞ்சம் சகிப்புத்தன்மை, பொறுமை, நம்பிக்கை வச்சு நம்ம வேலைகளை செஞ்சால் கண்டிப்பாக முன்னேறலாம். எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல நீங்கள். எல்லோரும் சாய்பாபாவின் ஆசி பெற்றவர்களே. உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் ஆற்றலும் அறிவும் எல்லாத்தையும் நான் கொடுப்பேன் அப்படின்றாரு சாயப்பா. அப்படி இருக்க உங்களுக்கு என்ன தயக்கம்? தொடர்ந்து செயல்பட தொடங்குங்க. உங்கள் குழந்தைங்களும் நீங்களும் சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக, ஒற்றுமையாக வாழ்வீங்க. இதில் எந்த ஒரு தடையுமே இல்லை, எந்த ஒரு மறுப்பு கொள்கையுமே வராது. சாயப்பாவாகட்டும், நல்ல சிந்தனை உள்ள சிந்தனையாளர்களாகட்டும், எல்லாருமே நல்ல பழக்க வழக்கங்களை மட்டும்தான் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணோம்னாவே ஒரு மனிதன் சிறந்த மனிதனாக இருக்க முடியுன்றதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. நம்ம அப்படி ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.